அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, PGTRB October 12ஆம் தேதி PGTRB exam நடக்க போகுது. அந்த PGTRB எக்ஸாமுக்கு ரெடி ஆயிட்டீங்களா? அதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். எப்படி நாம் தயார் செய்வது? PGTRB exam இப்போ நமக்கு வெறும் 58 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த நாட்களை, இந்த குறுகிய நாட்களில் நம்ம எப்படி நம்ம தயார் செய்வது, அதை தயார் செஞ்சு நம்ம எப்படி வெற்றி பெறுவது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இந்த காணொலியை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அக்டோபர் 12ஆம் தேதி நமக்கு எக்ஸாம் நடக்க போகுது. இன்னைக்கு ஆகஸ்ட் 16ஆம் தேதி. அப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 58 நாட்கள் தான் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த நாட்களில் நம்ம தயார் செஞ்சால், இந்த நாட்களில் நம்ம படித்தா நம்மளால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பெற முடியும். இந்த நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தினா கண்டிப்பாக உங்களால் இந்த PGTRB எக்ஸாமில் வெற்றி பெற்று இந்த ஆண்டே நீங்கள் ஒரு அரசு ஆசிரியராக நீங்கள் கண்டிப்பாக பதவியை ஏற்பீங்க. ஸோ அதுக்காக நாம் என்ன முயற்சி செய்யணும்? ஸோ அதுக்காக சில டிப்ஸ், நான் எப்படிலாம் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன், இந்த நாட்களை நான் எப்படி பயன்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல போகிறேன். ஸோ கவனமாக கேட்டுங்க. PGTRB ஆஸ்பிரண்ட்லாம் கண்டிப்பாக இந்த நாட்களை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. யாரெல்லாம் 2 மணி நேரம் 4 மணி நேரம் படிச்சுட்டு இருந்தீங்களோ, இப்போது உங்களுடைய படிக்கிறோடைய டைம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஒரு 8 மணி நேரம் ஆக்குங்க. காலையில் ஒரு 4 மணி நேரம், ஈவினிங் ஒரு 4 மணி நேரம். ஸோ இந்த மாதிரி ஒரு 8 மணி நேரம், தொடர்ந்து 8 மணி நேரம் கிடையாது. தொடர்ந்து 8 மணி நேரம் நம்மளால் படிச்சோன்னா எதுவுமே நமக்கு ஞாபகமே இருக்காது. நீங்கள் தொடர்ந்து 8 மணி நேரம் ஒரு விஷயத்த நீங்கள் படிச்சீங்கன்னா அதில் எதுவுமே நமக்கு ஞாபகம் இருக்காது. நமக்கு ப்ரெஷர் தான் அதிகமாகும் தவிர நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்காது. ஒரு காலையில் ஒரு 4 மணி நேரம் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். எந்த 4 மணி நேரம், அந்த 4 மணி நேரத்தில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? படிக்க போகிறோமா, இல்லை ரிவிஷன் பண்ண போகிறோமா, இல்லை டெஸ்ட் எழுதி பார்க்க போகிறோமா, அதை டிசைட் பண்ணுங்கள். ஈவினிங் 4 மணி நேரம், அது நீங்கள் எந்த டைம்லேருந்து கூட நீங்கள் ஈவினிங் 4 மணி நேரம் எடுக்கலாம். அப்போது ஈவினிங் 4 மணி நேரம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அதை டிசைட் பண்ணுங்கள். படிக்க போகிறீங்களா, டெஸ்ட் எழுத போகிறீங்களா, இல்லை ரிவைஸ் பண்ண போகிறீங்களா? ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ப்ராப்பராக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டிசைட் பண்ணுங்கள். ஸோ அதை டிசைட் பண்ணிங்கன்னா ஒரு பிளான் போடுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு 58 நாட்களுக்கு ஒரு பிளான் போடுங்க. இந்த பிளானை தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிளான் உறுதியாக நீங்கள் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்கள். வேறு எந்த காரணத்துக்காகவும் அந்த பிளானை நீங்கள் ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த பிளான் ஸ்கிப் பண்ணீங்கன்னா நான் இந்த எக்ஸாமில் தேர்வு அடைய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மனசில் நினச்சிக்கிங்க. ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் ஒரு பிளான் பண்ணுங்கள். அந்த பிளானை முடிச்சுட்டு தான் மற்ற வேலையே, என்ன வேலை வந்தால் கூட அந்த பிளானை முடிச்சுட்டு தான் நீங்கள் அந்த வேலையை பார்க்கணும் தவிர, அந்த ஒரு நாள் நம்ம தள்ளி போட்டுக்கலாம், சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு கண்டினியூ பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வெற்றிக்கு நீங்களே பின்தங்கி இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால் உங்கள் வெற்றிக்காக நீங்கள் இந்த 58 நாட்கள் ஒரு பிளான் பண்ணுங்கள். இந்த 58 நாட்களில் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். இது வரைக்கும் நீங்கள் வருஷக்கணக்காக படிச்சிருப்பீங்க, அது எதுவுமே நமக்கு தேர்வுக்கு பயன்படுத்தாது. நீங்கள் இந்த கடைசி நேரத்தில் இந்த 2 மாதத்தில் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதேமாரி கடைசி நேரத்தில் நீங்கள் ரிவைஸ் பண்ணிட்டு போறீங்க பார்த்தீங்களா. நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு உட்காந்து நீங்கள் ஒரு 2 நாளில் நீங்கள் ரிவைஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு எக்ஸாமில் நமக்கு கை கொடுக்கும் தவிர, இது நான் சார் நான் தான் படிச்சுட்டேனே, நான் தான் படிச்சுட்டேனே, இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், இப்போ கொஞ்சம் 1 மணி நேரம் படிச்சுக்கலாம், சும்மா ரிவைஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களால் வெற்றி பெற முடியாது. ஸோ அதை மட்டும் நல்லா நினச்சிங்க. நீங்கள் என்ன தான் இது வரைக்கும் நீங்கள் படிச்சிருந்தா கூட இந்த ஒன்றரை மாசத்துல நீங்கள் உங்களுடைய ஸ்பீடு அதிகமாக்குங்க, படிக்கிற நேரத்தை அதிகமாக்குங்க, கான்சன்ட்ரேஷன் அதிகமாக்குங்க. மற்ற ஏதாவது நீங்கள் என்டர்டைன்மெண்ட்டோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வேறு ஏதாவது ஒரு இதில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபஸ்ட் அவாய்ட் பண்ணுங்கள். அதை அவாய்ட் பண்ணிவிட்டு முழுக்க முழுக்க படிக்க உட்காருங்க. நான் சில நண்பர்களை பார்க்குறேன், ரொம்ப அலட்சியமாக இருக்காங்க. பார்த்துக்கலாம் சார், படிச்சுக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியமாக இருக்கிறது சில நண்பர்களை நான் பார்த்துக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அலட்சியமாக இருக்காதீங்க. அப்புறமா நம்ம ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறமா கடைசியாக ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா ஒரு 2 மார்க்கில் போயிடுச்சு, ஒரு 3 மார்க்கில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாம் ஃபீல் பண்ணுறது அர்த்தமே கிடையாது. நாம் அந்த மாதிரி ஃபீலே பண்ணக்கூடாது. 2 மார்க்கில் போயிடுச்சு, 3 மார்க்கில் போயிடுச்சு அதெல்லாம் கிடையாது. நம்மளை தாண்டி தான் மற்றவங்களுக்கு போஸ்டிங் அப்படின்னு சொல்லி நாம் உட்காந்து படித்தா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ கடைசி நான் இந்த நேரத்தில் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா எக்ஸாமில் நான் சார் நான் 2 மார்க்கில் போயிடுச்சு, 3 மார்க்கில் போயிடுச்சு சொல்கிறது அர்த்தமே கிடையாது. ஸோ அதனால் இந்த டைம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் தான் வெற்றியாளர், நீங்கள் தான் ஒரு பெரிய ஒரு வெற்றியாளராக இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி நீங்கள் தேர்வில் பாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால் ஒரு கரெக்டான ஒரு பிளான் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நீங்கள் வேலை வேறு அதிகமாக வேலை நீங்கள் பார்த்துட்டீங்கனாலும் அந்த வேலையுடைய இது நீங்கள் பர்சன்டேஜ் கம்மி பண்ணிடுங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செய்கிறீங்கன்னா, சார் நான் வேலை விட்டு படிக்க முடியாது சார் அப்படின்னு சொல்லி உங்களுடைய எண்ணம் இருந்துச்சுன்னா, உங்களுடைய நிலைமை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அங்கே இருக்கிற ப்ரெஷர், அங்கே இருக்கிற வேலையை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 20% பாருங்கள். 80% ஃபுல்லாக உங்கள் மைண்டில் ஃபுல்லாக PGTRB revision, உங்களுடைய நோட்ஸு, உங்களுடைய சிலபஸ்ஸு, உங்களுடைய அதுதான் உங்களுடைய மைண்ட் ஃபுல்லாக இருக்கணும். தவிர இந்த 2 மாதத்துக்கு அங்கே நீங்கள் வேலை செய்கிறீங்க, வேலையை விட்டுறாதீங்க. வேலை செஞ்சுட்டு ஆனால் அங்கே செய்கிற வேலையை ஒரு 20% செய்யுங்க. 80% ஃபுல்லாக உங்கள் மைண்ட் ஃபுல்லாக இதுதான் இருக்கணும். ஸோ அதை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் யாரும் அந்த மாதிரி நமக்கு அகேன்ஸ்ட் கூட பண்ண மாட்டாங்க. ஏன் படிக்கிறீங்க, ஏன் படிக்கக்கூடாது அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. உட்காந்து படிங்க தான் சொல்லுவாங்க. யாராக இருந்தால் கூட, நம்ம என்ன தான் ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செஞ்சால் கூட, என்னதான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சால் கூட, சார் கொஞ்சம் நேரம் படிச்சுக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னால் யாரும் நம்மளை படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி யாரும் நமக்கு சொல்லவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லவே மாட்டாங்க. முயற்சி பண்ணுப்பா, உன்னால முடிஞ்சால் முயற்சி பண்ணு, ஜெயிச்சு பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க தவிர, ஏன்னா நீங்கள் போனால் வேறு ஆள் கடிப்பாங்க கண்டிப்பாக, கடிக்காமலாம் இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு. ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு இதை விட்டா வேறு எதுவுமே இல்லை. இதுதான் நம்மளுடைய லைஃப். நம்ம யூஜி படிச்சிருக்கோம், பிஜி படிச்சிருக்கோம், பிஎட் முடிச்சிருக்கோம்னா இவ்வளோ வருஷம் நம்ம படிச்சதுக்கு நம்மளுடைய லைஃப் இதுனா, இதுதான் நம்மளுடைய லைஃப். படித்து நீ என்ன சாதிச்ச அப்படின்னு சொல்லி யாராவது நம்மக்கிட்ட கேட்டால், நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற நிலைமைக்கு நாம் இருக்கணும் தவிர, படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாமல் நம்ம சுற்றுறது, இல்லை வேறு ஏதாவது வேலை செய்கிறது, அந்த மாரி நம்ம ஏதாவது பண்ணோன்னா நம்ம படிச்சதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஏன்னா நம்ம 3 வருஷம் இப்போ யூஜி படிச்சிருக்கோம், 2 வருஷம் பிஜி படிச்சிருக்கோம். சில பேர் ஒரு வருஷம் பிஎட் படிச்சிருப்பாங்க, சில பேர் 2 வருஷம் பிஎட் படிச்சிருப்பீங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வருஷம் வெறும் படிப்புக்காகவே நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க. அப்போது இந்த 7 வருஷம் நீங்கள் படித்ததுக்கு பயனுள்ளது எதுனா, இப்போ இந்த PGTRB நீங்கள் பாஸ் பண்ணுறது தான். அப்போ தான் நீங்கள் 7 வருஷத்துக்கு படித்ததுக்கு பயன். இல்லைன்னா நீங்கள் 7 வருஷம் படித்தது வேஸ்ட் அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் தயார் பண்ணுங்கள். அந்த 7 வருஷம் நம்ம படித்தது அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்க. நான் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்ல, நீங்கள் அந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் உங்களுடைய தேர்வுக்கு தயார் செய்யுங்க. அதுதான் நமக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். ஆனால் அந்த மாதிரி நம்ம நினச்சா மட்டும்தான். இப்போ நான்லாம் அப்படி தான் நினச்சிட்டு படித்தேன். நான் இந்த எக்ஸாமில் நான் தேர்வில் நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா, நான் 7 வருஷம் படித்தது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி 7 வருஷம் எனக்கு நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் படிங்க. அப்போ நான் ஏதாவது சாதிக்கணும்னா ஃபஸ்ட்டு இதை சாதிச்சிங்க. நம்ம மனுஷனாக பிறந்ததுக்கு ஏதாவது சாதிக்கணும்னா நம்ம படித்த படிப்புக்கு தகுந்த வேலை வாங்குறது தான் சாதனை. ஸோ அதை ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சுட்டு மற்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போது அது பண்ணுவோம். சரி, ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ யாருக்கெல்லாம் ஜிகே மெட்டீரியல்ஸ் தேவையோ நீங்கள் ஜிகே மெட்டீரியல்ஸ் வெறும் 99 கொடுத்து நீங்கள் ஜிகே மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். ஃப்ரீ எஜுகேஷன் சைக்காலஜி மெட்டீரியல்ஸ் இருக்குது, அதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதேமாரி எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல், தரமான எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் இருக்குது, நீங்கள் அதுவும் வாங்கிக்கலாம். நான் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் நான் டெமோ கிளாஸ் நான் போடுறேன். அது மெம்பர் நீங்கள் ஜாயின் பண்ணி டெமோ கிளாஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதேமாதிரி ஜிகே டெமோ கிளாஸ் நான் போடுறேன், அது நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், நான் வாங்கிக்கலாம். ஸோ மெம்பர்ஷிப்பில் யாரெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ, ஸோ உங்களுக்குலாம் என்ன பண்ணுன்னா, இப்போ நான் ஜிகே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வீடியோவாக போடுவேன். சில பேருக்கு தெரியாது என்ன என்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்குன்னு தெரியாமல் நீங்கள் இருக்கீங்க. ஸோ அதனால் நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா, நான் அப்லோட் பண்ணுறேன், ஒரு கிளாஸ் மாதிரி நான் எடுக்கிறேன். அது மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான். யாருக்கெல்லாம் தேவைப்படுது நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜிகே எஜுகேஷன், அதுக்கப்புறமா எக்கனாமிக்ஸ். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.